வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் பலவிதமான கருத்துக்கள் வீடியோக்களாக நான் வெளியிட்டு வருகிறேன். அந்த வகையில் சமீபத்தில் நடந்த ஒரு மருத்துவர் கொலை முயற்சி, அதாவது சரியாக மருத்துவம் செய்யாமல் தனது தாய் பாதிக்கப்பட்டுள்ளதாக கருதிய ஒரு இளைஞன் அந்த தாய் அதிக பாதிப்பு உள்ளானதற்கு, நோய் பாதிப்பு உள்ளானதற்கு காரணம் அந்த மருத்துவர் தான் என்று எண்ணி ஒரு கொலை முயற்சி செய்கிறார். ஒரு நல்வாய்ப்பாக அந்த மருத்துவர் பிழைத்துக் கொள்கிறார். இப்போது சிகிச்சையில் இருக்கிறார், ஆனால் உயிருக்கு ஆபத்தில்லை. இதில் இன்னொரு பதிவையும் நான் கண்டேன். அதாவது மருத்துவர் சரியாக மருத்துவ தொழிலை செய்யவில்லை என்பதற்காக என்று கருதிய ஒரு நபர் கொலை முயற்சி செய்கிறார். இதேபோல்தான் நீதிமன்றங்கள், நீதிமன்றமும் ஒரு மருத்துவமனை போன்றுதான். அங்கு தேவையற்றவைகள் எப்படி மருத்துவமனையில் தேவையற்ற நோய் கிருமிகளை அகற்றி ஆரோக்கியமான உடலோடு ஒருத்தரை அனுப்புகிறார்களோ அதே போல கடமையும் நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. நீதிமன்றத்திலும் தங்கள் வழக்கு சரியாக நடத்தப்படவில்லை அல்லது எதிர்த்தரப்பு சாட்சியங்களை க அளித்தால்தான் நாம் நம்முடைய வழக்கு வெற்றி பெறும் என்று நினைக்கின்ற நபர்கள், அங்கு வருகிறவர்கள் வழக்கறிஞர்களை தாக்குவது, மற்றவர்களை கொலை செய்வது என்ற ஒரு நிகழ்வு நிகழ்கிறது. இது மருத்துவர்களுக்கு நடைபெற்றது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்வதல்ல. அதே போல்தான் வழக்கறிஞர்களும், ரெண்டுமே ப்ரொஃபஷனல் கோர்ஸ் தான். ஆனால் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இருக்கிறது. இது போன்று வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இருப்பதாக தெரியவில்லை. காரணம், இதை குறித்து நெல்லையைச் சேர்ந்த குற்றாலநாதன் என்ற வழக்கறிஞர், ஒரு வளர்ந்து வரும் வழக்க வழக்கறிஞர், மதுரை உயர்நீதிமன்றத்தில் கூட அவர் நிறைய வழக்குகள் இது பண்ணுகிறார். அந்த குற்றாலநாதன் ஒரு பதிவிட்டிருக்கிறார். எல்லோருக்கும் பாதுகாப்பு என்பது ஒன்றுதானே எனும் பொழுது வழக்கறிஞர்களுக்கு மட்டும் ஏன் இந்த சட்ட பாதுகாப்பு வழங்காமல் இருக்கப்படுகிறது? இதற்கு என்ன காரணம்? ஏன் சட்டம் இயற்றவில்லை? நீதிமன்றங்களில் பொதுவாக ஒரு வழக்கறிஞர் கொலை செய்யப்படுகிறார் அல்லது நீதிமன்றத்தில் ஒரு கொலை நடக்கிறது என்றால் இந்த மருத்துவமனையில் நடப்பது நடந்த நிகழ்வு போன்று எந்த நிகழ்வும் ஒரே நிலைப்பாடு தான் இருந்தாலும் இந்த மருத்துவமனையில் நிகழ்ந்தால் ஏற்படும் ஒரு முக்கியத்துவம் போன்று நீதிமன்றங்களில் வழக்கறிஞர்களுக்கு ஏற்படும் அந்த ஆபத்து குறைந்த நிகழ்வுகளுக்கு அத்தனை முக்கியத்துவம் அளிப்பதில்லை என்பதுதான் அந்த குற்றாலநாதன் வழக்கறிஞருடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எனக்கும் நிறைய வழக்கறிஞர் நண்பர்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் மருத்துவத்துறையை விட வழக்கறிஞர்களுக்கு தான் அதிகமான ஆபத்து இருக்கிறது. குற்றவாளிகள் மூலம், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மூலம். இவர்கள் நிரபராதிகளுக்காக, தங்களுடைய கட்சிக்காரர்களுக்காக வாதாட வரும் பொழுது எதிர்த்தரப்பினால் தாக்கப்படும் அபாயம் மிகுந்த அபாயம் இருக்கிறது. நான் மருத்துவமனையும் நீதிமன்றமும் ஒன்றுதான் என்று கூறினேன். காரணம், தீயவை தீயவைகளை அழித்து நல்லவைகளை காக்கின்ற இடம்தான் இந்த இரண்டும். இரண்டில் மிக மிக ஆபத்தான இடம் நீதிமன்றம். ஆனால் வழக்கறிஞர்களுக்கு அந்த பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு குறையை எந்த அரசாங்கமாவது, இதற்கு மத்திய அரசாங்கம் தான் சட்டம் இயற்ற வேண்டுமா, மாநில அரசு இயற்ற வேண்டுமா என்றெல்லாம் பாகுபாடு பார்க்காமல் எந்த அரசாங்கமாவது இதை இதை ஒரு சட்டம், வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று என்னுடைய இந்த பதிவாக கருத்தாக இந்த வீடியோவில் பதிவிடுறேன். இது நம்முடைய சேனலுடைய சேனல் சார்பாக நம்ம வைக்கிற அரசுக்கு வைக்கிற கோரிக்கையாக கூட இருக்கலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.